வணக்கம் சார். சின்னமனூர் லொக்கேஷனில் வந்து ஏர்டெல் ஃபைபர் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் சேல்ஸ் டீமு. இந்த மாதிரி பாக்ஸ் எங்கெங்கே இருக்கோ எல்லா ஏரியாவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர்டெல் ஃபைபர் ஆப்டிகல் ஃபைபர் அவைலபிளாக அர்த்தம். நீங்கள் தாராளமாக ஆப்டிகல் ஃபைபர் கனெக்ஷன் எடுத்து எடுத்து செஞ்சுக்கலாம். ஃபைபர் இல்லாத ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். ஃபைபர் இல்லாத ஏரியாவில் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். ரெண்டும் ஒரே கான்செப்ட் தான், ரெண்டும் ஒரே பேமெண்ட் தான் வரும். ஆப்டிகல் ஃபைபர் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஏரியா மட்டும் இப்போ இருக்கும். மற்ற ஏரியாவில் ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். கஸ்டமர் லொகேஷன் பார்த்தீங்கன்னா சின்னமனூரில் போஸ்ட் ஆஃபீஸ் தெருவில் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 499 பிளான் கேட்டாங்க. ஒன்லி இன்டர்நெட் மட்டும் பிளான் கேட்டாங்க. 499 பிளான் 40 MB speed, data unlimited வந்துடும். அன்லிமிட்டட் கால்ஸ் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். யூஸ் பண்ணிக்கோங்க. Free installation, free router, free deposit amount, zero cost வந்து ஒன்லி நீங்கள் பிளான் சார்ஜஸ் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். 490 பிளானு. நீங்கள் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 4 month, 6 month, 12 month அவைலபிளாக இருக்குது. நீங்கள் 6 மந்த் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி இல்லாமல் உங்களுக்கு பேமெண்ட் பண்ணுற மாதிரி வரும். 3004 ரூபா வரும். 6 மந்த் எடுத்தீங்கன்னா 40 எம்பி ஸ்பீடு வந்து இன்டர்நெட் மட்டும். இப்போ வந்து ரவுட்டர் இந்த மாதிரி மாடலில் கொடுப்பாங்க. ஏர்டெல் ஃபைபர் ஆப்டிகல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுட்டர் இந்த மாதிரி மாடலில் கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து internet unlimited, TV channels, laptop எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். டெலிஃபோன் யூஸ் செஞ்சுக்கலாம். இன்ஸ்டால்ஸ் டீம் வந்து பண்ணி கொடுத்த கஸ்டமர் வந்து எமர்ஜென்சி கேட்டதுனால பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் சேல்ஸ் டீம் இன்ஸ்டால்ஸ் டீம் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பாக்ஸில் வந்து லைன் எடுத்து செஞ்சு இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளீவர் கட் மிஷின் சொல்லுவாங்க. ஃபைபர் ஆப்டிகல் ஃபைபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணாடி மாதிரி ஷார்ப்பாக இருக்கும். அந்த மிஷின் கிளீவர் கட் மிஷின் மூலம் கட் பண்ணுவாங்க. கட் பண்ணி முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ணி முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஹீட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ரெண்டு பேரும் ஹீட் பண்ண நல்லா ஹீட் பண்ண முடிச்ச பிறகு தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் வந்து லோட் பண்ணுவாங்க. பாக்ஸ் லோட் பண்ணிச்சுன்னா அதுலேருந்து லைன் எடுத்து செஞ்சு கஸ்டமர் லொகேஷன் பண்ணி கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஜாயின் பண்ணிட்டாங்க, ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. இன்புட் அவுட்புட் ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணுறாங்க. நாங்கள் கேபிள் கொண்டு போன கேபிளுக்கும் பாக்ஸ் வந்து லைன் எடுத்து கேபிளுக்கும் ரெண்டு பேரும் கனெக்ட் பண்ணுறாங்க. ஜாயின் பண்ணி முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பேரும் ஹீட் பண்ணிட்டாங்க. ஹீட் பண்ணி முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆயிரும். ரெண்டு பேரும் கனெக்ட் ஆயிருச்சு. இப்போ ஹீட் பண்ணுவாங்க. ஹீட் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. ஹீட் பண்ணி முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து பஃபர் ஆக செய்யாமல் கண்டினியூ உங்களுக்கு கிடைக்க செய்யும். தாராளம் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு வந்து ஆப்டிகல் ஃபைபர் வந்து இன்டர்நெட் அன்லிமிட்டட். நீங்கள் என்ன பிளான் போகிறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் பஃபர் ஆக செய்யாமல் கண்டினியூ கிடைக்க செய்யும். யூஸ் பண்ணிக்கலாம். டேட்டா அன்லிமிட்டட் வந்துடும். இந்த பாக்ஸில் வந்து எட்டு கனெக்ஷன் தர இருக்கு சார். இப்போ தான் இந்த பாக்ஸ் வந்து நியூ கனெக்ஷன் எடுக்கிற செய்கிறோம். இந்த பாக்ஸில் எட்டு கனெக்ஷன் எடுக்கிறோம். அதுல இருந்து ஒரு கனெக்ஷன் எடுத்து கஸ்டமர் பண்ணி இது வந்து ஃபேஸ் பிளேட் சொல்லுவாங்க. அது பாக்ஸில் லைன் எடுத்து கொடுத்து இந்த பேஸ் பிளேட்லேருந்து ரோல் பண்ணுவாங்க. கேபிள் வந்து ரோல் பண்ணி முடிச்ச போகிற பார்த்தீங்கன்னா இதுலேருந்து உங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணி செஞ்சு எல்லோ கலர் கேபிள் மூலியமா வந்து பேட்ச் கார்டு சொல்லுவாங்க. அந்த எல்லோ கலர் கேபிள் பேட்ச் card இதுலேருந்து லைன் எடுத்துட்டு ரவுட்டருக்கு வந்து கனெக்ட் பண்ணிடுவாங்க. இன்டர்நெட் கனெக்ட் பண்ணுவாங்க. இதுலேருந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணி இந்த இன்டர்நெட் வந்து கனெக்ட் ஆயிரும். ஒய்ஃபை கனெக்ட் ஆயிரம் ஆரம்பிச்சிடும். ரவுட்டர் வந்து நம்ம மாடலாக இருக்கும். ரவுட்டருக்கு வந்து ப்ளக் பாயிண்ட் எல்லாமே கொடுத்து செஞ்சுருவாங்க.
கஸ்டமர் பிளேசஸ் இன்ஸ்டால்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஸ்டாலேஷன் டைமு வீடியோ தொடர்ந்து பார்க்க Thilakshan G YouTube channels like and subscribe பண்ணி கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது போன்ற தொடர்ந்து ஏர்டெல் ஃபைபர் ஏர் ஃபைபர் இன்ஸ்டாலேஷன் பற்றி வீடியோ, பிளான் பற்றி வீடியோ, என்னென்ன பிளான் இப்போ கரண்ட் ஆஃபர் என்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒயிட் டிஜிட் வரைக்கும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்டர்நெட் கனெக்ட் ஆயிடுச்சு. கஸ்டமர் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கம்ப்யூட்டர் மட்டும் யூஸ் பண்ணிட்டு வச்சுருக்காங்க. 40 ஸ்பீட் யூஸ் பண்ணிருக்கோம். கனெக்ட் ஆயிடுச்சு. இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.